அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிறப்பான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு சுமையாக இருக்கும், சில இடங்களில் பாதுகாப்பு இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் நினைத்த ஒரு காரியம் சற்று நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருகி வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு சிறப்பு உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தால் அலுவலகத்தில் உங்களுக்கு சுமையான ஒரு நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய வேலைகளில் ஏற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தினால் மன நிம்மதி உண்டாகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிரமங்கள் ஏற்படக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்தின் தேவைக்காக உங்களுடைய பணத்தை சேகரிப்பதில் அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைத்து நீங்கள் பிரமிப்படையக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீடுகளில் மிக நிதானத்தோடு நீங்கள் இருங்களாம். ஜோதிட ரீதியாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இலக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 10ல் இருப்பதால் உங்களுடைய தொழில்துறையில் சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். இந்த காலகட்டத்தில் வியாபார விஷயத்தில் அதிக கவனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு 4வது வீட்டில் சனி பகவான் பயிற்சிப்பதால் இதன் விளைவாக நீங்கள் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த காலகட்டம் உடல் எடையை தொடர்ந்து கண்காணித்து மேம்படுத்த வேண்டும். இதற்காக அதிகமாக சாப்பிடுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தொடர்ந்து யோகா பயிற்சி செய்வதும் உங்களுக்கு சிறந்த ஒரு வழியாக இருக்குது. குரு உங்களுடைய ராசியின் 7வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பொறுமையை காட்ட வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதயமும் மனமும் அமைதியாக இருக்கும்போது தான் உங்களுக்கான சரியான மற்றும் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் முழுமையாக கண்காணித்து கொள்வதை கவனிக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் அதிபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சுவையான உணவை உண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில அனுபவம் வாய்ந்தவர்கள் அல்லது நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறலாம். இது உங்களுக்கு சிறப்பாக செயல்பட உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். இதன் உதவியுடன் சிறப்பாக நீங்கள் செயல்படக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்காலத்தில் உங்களுடைய கல்வியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும், கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். திடீர் செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். தொழில் அதிபர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. கடன் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலையை செய்ய வேண்டி இருக்கும். உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறையக்கூடியதாகும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. கலைத்துறையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். எதிர்பார்த்த பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகள் தாமதமாக உண்டாக உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபார போட்டிகள் குறையக்கூடியதாகும். பணவரத்து இருக்கக்கூடியதாகும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்களாம். உறவினர்களுடைய வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும். வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உடன்பிறப்புகளின் இருந்த நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைச்சிருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அவசியமற்ற அலைச்சல்கள் தரக்கூடியதாகும். பயணங்கள் மேற்கொள்ள நேரலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாகும். அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு. பிள்ளைகளுடன் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுற்றுலா பயணங்களால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வரவு அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும், நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாகும். வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகலாம். எப்பொழுதுமே எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். பெரிய மனிதர்களுள் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி திறன் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல் குறைந்து கொண்டு உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துவதும் நல்லது. பெரியோர்களுடைய உதவி கிடைச்சிருக்கு. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகலாம். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட்டு சாதகமாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறப்பாக ஆடை அணிந்து நீங்கள் மிடுக்காக உலா வரக்கூடியதாகும். உறவினர்களுடைய உயர்தர உணவுகளில் உணவருந்தி மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் சிலருக்கு வீண் பேச்சு வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய சாகசங்களை நீங்கள் புரிவீங்க. அதிகாரிகளுடன் வீண் சர்ச்சைகள் விலக்கினால் பணியில் எதிர்பார்த்த உயர்வு உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறன் மேம்படக்கூடும். கடினமான வேலைகளை தன்னம்பிக்கையின் காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீட்டில் இருப்பவர்களுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வேலை தொடர்பான மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சிறப்பான ஒரு வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் இரண்டாம் பகுதியில் உங்களுடைய வேலை வியாபாரத்திற்காக நீண்ட பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.